ஒருவருடைய மரணத்தில் நம்ம எப்பயுமே நம்மளுக்கான விளம்பரத்தை தேடக்கூடாது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு சிலருக்கு மட்டும்தான், அதில் முக்கியமாக இந்த கூல் சுரேஷ் அவங்களுக்கு. கூல் சுரேஷ் என்னை உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருக்காது, ஏன்னா அந்தளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது. ஏன்னா நீங்கள் என் கடைக்கு ஒரு தடவை வந்திருக்கீங்க, என்னுடைய நண்பர் மூலமாக என் கடைக்கு வந்திருக்கீங்க. அன்றைக்கி வரும்போது நல்லா ஃபேஸ்லாம் மறைச்சு நான் தூரத்துல இருந்து பார்த்தோன்னே சொன்னேன், உங்கள் ஃபேஸ் கண்ணை வச்சே நான் கரெக்டாக சொன்னேன் நீங்கள் தான் வந்திருக்கீங்கன்னு. அந்த அளவுக்கு ஒரு முகத்தில் வந்து ஒரு வசீகரம் உங்ககிட்ட இருக்குது, நல்ல ஹெல்த் இருக்குது. முக்கியமாக பார்க்கும்போது நீங்கள் ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, ஏற்கனவே நிறைய படங்கள் நடிச்சிருக்கீங்க. தயவு செய்து உங்களுடைய திறமைகளை வேறு வழியில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு ரீல்ஸ் போட்டோ இல்லை ஒரு யூடியூப்பில் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி உங்களுக்கான ஒரு சேனலை உருவாக்கியோ ஒரு உங்களுடைய திறமைகளை வெளியில் காட்டுங்க. உங்களுடைய வீடியோக்கள்லாம் இப்போ நிறையா பார்க்குறோம். அரசியல் சம்மந்தமானதாக இருந்தாலும் சரி, இல்லை வெளில ஒரு நடிகருடைய விஷயமா இருந்தாலும் சரி, உடனே அங்கே போயிடுறீங்க. போயிட்டு உங்களுக்கான விளம்பரத்தை மட்டும்தான் நீங்கள் தேடிக்கிட்டே இருக்கீங்க. நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் படிக்கிறீங்களான்னு தெரியல, படித்தோம் இல்லை நம்மளுக்கு தேவையானது நடக்குதே அப்படின்னு இருக்கீங்களான்னு தெரியல. ஒரு பொதுவாக நண்பராக சொல்லும்போது சாதாரணமாக ரோட்டில் ரீல்ஸ் போட்டுக்கிறவங்க கூட இன்னைக்கு விஜய் டிவியில் ஒரு காம்பிய ரேஞ்சுக்கு வந்து நல்ல லெவலில் தான் இருக்காங்க. இப்போ நீங்களாம் தாராளமாக ஏதாவது ஒரு சேனலில் ஒரு நல்ல ஸ்டேஜை தேடுங்க தயவு செய்து. எதுக்குடா இப்போ இதை நான் சொல்கிறேன்னு யோசிங்க, எல்லாருமே யோசிச்சு பாருங்களேன். இந்த கூல் சுரேஷ் வர இடம் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா தேட்டரில் படம் பார்க்க வரதா இருக்கட்டும், இல்லை ஒரு மரணத்துக்கான இடமா இருக்கட்டும், இல்லை ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு ஆடியோ லான்ச்சு இல்லை ஃபில்மு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட அங்கே வந்து ஒரு வித்தியாசமாக எல்லாரையும் பார்த்து நம்மளை கவரணும், நம்மளை வச்சு ஒரு விளம்பரம் இருக்கணும், இந்த மாதிரி நிறைய வித்தியாசமாக ட்ரை பண்ணுவோம்னு நினைக்கிற அப்படி என்னன்னு தெரியல. ஆனால் அது எல்லாமே வந்து ரொம்ப அதனால கூல் சுரேஷ் அவர்களுக்கு எங்க எல்லாருடைய சார்பாக நான் சொல்றது ஒன்றே ஒன்று தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திறமைகளை வெளிப்படுத்தி வெளியில வராங்க. யாருக்கும் திறமை இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்க ஆல்ரெடி அந்த ஃபீல்டில் இருக்கீங்க, அதாவது ஒரு நல்ல லெவலுக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல உள்ள வந்து தலையை காட்டி அதுல ஒரு ஆட்டம் போட்டு வேணாம். அது உங்களை பார்க்குறவங்க கமெண்ட் போடும்போது அந்த கமெண்ட்டை படிக்கிற எங்களுக்கே ஒரு மாதிரி இருக்குது. நீங்கள் கமெண்ட்டையும் கொஞ்சம் படிங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்னும் ரொம்ப மோசமாக போய்கிட்டே இருக்கும் உங்களுடைய ஸ்டேஜ். உங்களுக்கான இடத்த தேடுறதுக்கான வழியை பாருங்க. ஒருவருடைய மரணத்தில் நம்ம எப்பயுமே நம்மளுக்கான விளம்பரத்தை தேடக்கூடாது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு சிலருக்கு மட்டும்தான், அதில் முக்கியமாக இந்த கூல் சுரேஷ் அவங்களுக்கு. கூல் சுரேஷ் என்னை உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருக்காது, ஏன்னா அந்தளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது. ஏன்னா நீங்கள் என் கடைக்கு ஒரு தடவை வந்திருக்கீங்க, என்னுடைய நண்பர் மூலமாக என் கடைக்கு வந்திருக்கீங்க. அன்றைக்கி வரும்போது நல்லா ஃபேஸ்லாம் மறைச்சு நான் தூரத்துல இருந்து பார்த்தோன்னே சொன்னேன், உங்கள் ஃபேஸ் கண்ணை வச்சே நான் கரெக்டாக சொன்னேன் நீங்கள் தான் வந்திருக்கீங்கன்னு. அந்த அளவுக்கு ஒரு முகத்தில் வந்து ஒரு வசீகரம் உங்ககிட்ட இருக்குது, நல்ல ஹெல்த் இருக்குது.
முக்கியமாக பார்க்கும்போது நீங்கள் ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, ஏற்கனவே நிறைய படங்கள் நடிச்சிருக்கீங்க. தயவு செய்து உங்களுடைய திறமைகளை வேறு வழியில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு ரீல்ஸ் போட்டோ இல்லை ஒரு யூடியூப்பில் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி உங்களுக்கான ஒரு சேனலை உருவாக்கியோ ஒரு உங்களுடைய திறமைகளை வெளியில் காட்டுங்க. உங்களுடைய வீடியோக்கள்லாம் இப்போ நிறையா பார்க்குறோம். அரசியல் சம்மந்தமானதாக இருந்தாலும் சரி, இல்லை வெளில ஒரு நடிகருடைய விஷயமா இருந்தாலும் சரி, உடனே அங்கே போயிடுறீங்க. போயிட்டு உங்களுக்கான விளம்பரத்தை மட்டும்தான் நீங்கள் தேடிக்கிட்டே இருக்கீங்க. நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் படிக்கிறீங்களான்னு தெரியல, படிச்சும் இல்லை நம்மளுக்கு தேவையானது நடக்குதே அப்படின்னு இருக்கீங்களான்னு தெரியல. ஒரு பொதுவாக நண்பராக சொல்லும்போது சாதாரணமாக ரோட்டில் ரீல்ஸ் போட்டுக்கிறவங்க கூட இன்னைக்கு விஜய் டிவியில் ஒரு காம்பிய ரேஞ்சுக்கு வந்து நல்ல லெவலில் தான் இருக்காங்க. இப்போ நீங்களாம் தாராளமாக ஏதாவது ஒரு சேனலில் ஒரு நல்ல ஸ்டேஜை தேடுங்க தயவு செய்து. எதுக்குடா இப்போ இதை நான் சொல்கிறேன்னு யோசிங்க, எல்லாருமே யோசிச்சு பாருங்களேன். இந்த கூல் சுரேஷ் வர இடம் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா தேட்டரில் படம் பார்க்க வரதா இருக்கட்டும், இல்லை ஒரு மரணத்துக்கான இடமா இருக்கட்டும், இல்லை ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு ஆடியோ லான்ச்சு இல்லை ஃபில்மு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட அங்கே வந்து ஒரு வித்தியாசமாக எல்லாரையும் பார்த்து நம்மளை கவரணும், நம்மளை வச்சு ஒரு விளம்பரம் இருக்கணும், இந்த மாதிரி நிறைய வித்தியாசமாக ட்ரை பண்ணுவோம்னு நினைக்கிற அப்படி என்னன்னு தெரியல. ஆனால் அது எல்லாமே வந்து ரொம்ப அதனால கூல் சுரேஷ் அவர்களுக்கு எங்க எல்லாருடைய சார்பாக நான் சொல்றது ஒன்றே ஒன்று தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திறமைகளை வெளிப்படுத்தி வெளியில வராங்க. யாருக்கும் திறமை இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்க ஆல்ரெடி அந்த ஃபீல்டில் இருக்கீங்க, அதாவது ஒரு நல்ல லெவலுக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல உள்ள வந்து தலையை காட்டி அதுல ஒரு ஆட்டம் போட்டு வேணாம். அது உங்களை பார்க்குறவங்க கமெண்ட் போடும்போது அந்த கமெண்ட்டை படிக்கிற எங்களுக்கே ஒரு மாதிரி இருக்குது. நீங்கள் கமெண்ட்டையும் கொஞ்சம் படிங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்னும் ரொம்ப மோசமாக போய்கிட்டே இருக்கும் உங்களுடைய ஸ்டேஜ். உங்களுக்கான இடத்த தேடுறதுக்கான வழியை பாருங்க.